Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சில ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர் ரவி மோகன் நடிப்பில் வெளிவந்த கோமாளி படத்தில் ஹீரோ பள்ளி மாணவராக இருக்கும் போது விபத்தொன்றில் சிக்கி கோமாவில் படுத்துவிட பிறகு 16 வருடங்கள் கழித்து நினைவு திரும்பும் இளைஞனின் அவஸ்தைகள், தேடல்களை நகைச்சுவை கலந்து சொல்லப்பட்டிருக்கும். தற்போது அதே போன்று ஒரு நபர் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாகியும் இன்னமும் கோமாவில் இருக்கிறார். ஸ்லீப்பிங் பிரின்ஸ் என்று பரவலாக அறியப்படும் சவுதி அரேபியாவின் இளவரசர் Al Waleed bin Khalid bin Talal தான் அது. கடந்த 2005ஆம் ஆண்டு இளவரசர் அல் வலீத் ஒரு இராணுவ கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது திடீரென கார் விபத்தில் சிக்கி தலையில் பலத்த காயம் அடைந்தார். இதையடுத்து ரியாதில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் மருத்துவ நகரில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர் கோமா நிலைக்கு சென்றார். இதைத் தொடர்ந்து அதே மருத்துவமனையில் கடந்த 20 வருடங்களாக வென்டிலேட்டர் உதவியுடன் வாழ்ந்து வருகிறார். நாள்தோறும் இளவரசருக்கு உணவுக் குழாய் மூலம் உணவளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டில் இளவரசர் அல் வலீத் தனது ஒரு விரலை தூக்குவது, தலையை அசைப்பது போன்ற சிறிய அறிகுறிகள் தெரிந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த சைகைகள் அவர் முழுமையாக சுயநினைவுக்கு திரும்புவதை குறிக்கும் விதமாக இல்லை என அவருக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சையை நிறுத்தி கருணை கொலை செய்வதற்கும் சில மருத்துவர்கள் இளவரசரின் தந்தையிடம் ஆலோசனை வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த தந்தை Khalid bin Talal Al Saud, கடவுள் என் மகன் விபத்தில் இறக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தால் இந்நேரம் அவன் கல்லறையில் இருந்திருப்பான். அவன் உயிரோடு இருக்கிறார் என்றால் கடவுள் அவரை வாழ வைக்கவே விரும்புகிறார். அவர் மீண்டு வருவார் என நம்பிக்கையோடு தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது வரை கோமாவில் இருக்கும் இளவரசர் Al Waleed bin Khalid bin தலாலுக்கு கடந்த 18ஆம் தேதி 36வது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு பிறகு தூங்கும் இளவரசர் என்று அவரது புகைப்படங்கள் மீண்டும் வைரலாகி வருகின்றன. பலரும் இளவரசருக்காக பிரார்த்திப்பதாக நம்பிக்கை செய்திகளை பகிர்ந்து வருகிறார்கள். இளவரசர் Al Waleed bin Khalid bin Talal மீண்டு வருவார் என அவரது குடும்பம் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறது.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.